ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடுங்கயமாமுகனை செறிவில் சாடும் தனியானை சகோதரனே. வயலூர் வெற்றிவேல் முருகனுக்கு அரோ. தாய்மார்களே, பெரியோர்களே, இந்த உலகத்தையும் அகில லோகங்களையும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடுகின்ற கந்த பெருமான் ஒருவனே நமது சொந்த பெருமான். அவன் முத்தமிழ் வித்தகன், தத்துவ குழந்தை. அவனை வழிபடுகின்ற அடியார்களுக்கு தாய் தந்தை குரு எல்லாம் அவனேதான். அத்தகைய ஞான பண்டிதனை நெஞ்சார நினைத்து வாயார வாழ்த்தி வழிபடுகின்ற உத்தமமான அன்பர்களுடைய அபய குரலை கேட்டு அவன் ஓடி வந்து அருள் செய்த அற்புதங்கள் புராண காலத்திலே மட்டுமன்றி நாகரீக போர்வையிலே மறைந்து எங்கேயோ போய்கொண்டிருக்கின்ற இந்த காலத்திலும் தினம் தினம் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. இத்தகைய அதிசயங்களால் அருள் பெற்ற உத்தமமான பக்தர்கள் தங்கள் வாழ்வில் நடந்த தெய்வ திருவிளையாடல்கள் அந்தரங்க பக்தியின் காரணமாக சொல்லாமலேயே விட்டுவிடுகிறார்கள். அதனால் செய்தித்தாள்களில் வருவதில்லை. இந்த காரணத்தினாலே வெளி உலகங்களுக்கு இறைவனுடைய அருள் திருவிளையாடல்கள் தெரியாமலேயே மறைந்து விடுகின்றன. ஆண்டவன் ஆறுமுக பெருமான் செய்த அரிய பெரிய அற்புத திருவிளையாடல்களில் ஆறினை மட்டும் வகுத்தும் தொகுத்தும் உங்களுக்கு சொல்ல இருக்கின்றேன். கவிஞன் கவி பாடி கந்த பெருமானை பாடி மகிழ்கின்றான். சிற்பி சிலை வடித்து செவ்வே பெருமானை செப்பி சிறப்பு செய்கின்றான். அதுபோல சினிமா படமெடுத்து பரமனுடைய பக்தியை பாரெங்கும் பரப்புவதற்காக இந்த தெய்வீக பேரவை கூட்டப்பெற்றிருக்கின்றது. இந்த நல்ல முயற்சி வாழ்க வளர்க. அன்பர்களே, எம்பெருமானுடைய நான் சொல்ல போகின்ற ஆறு சம்பவங்களில் முதல் சம்பவம் தமிழகத்தின் மேற்கு கோடியில் கோயம்புத்தூருக்கு ஏழாவது கல்லில் அமைந்துள்ள மருதமலை. அன்று தைப்பூச தேர் திருவிழா. யாருக்கு காலை கொடுத்தான்? தான் அணிந்திருந்த ஆபகரண ஆபரணங்களை அபகரிக்க அதிகரித்து வைத்த அயோக்கியனுக்கு. ஏன் கொடுத்தான்? தான் செய்த பிழைகளை நெஞ்சார நினைந்து மனதார உணர்ந்து வருந்தி திரிந்து மன்னிப்பு கேட்டான். அதனால் மருதமலையானும் கொடுத்தான்.
அன்பர்களே, மக்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பிழைகளை ஓங்காரத்தின் உட்பொருளாகிய ஞான பண்டிதனிடம் சொல்லி மன்னிப்பு கேட்டுக்கொண்டால் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். அன்றியும் பெரியோர்களே, ஞான பண்டிதனாகிய சுவாமிநாதன் செய்த ஓர் அற்புத நிகழ்ச்சியை இப்பொழுது சொல்லப் போகின்றேன். சுவாமி மலைக்கு பத்து கல் தொலைவில் உள்ள ஒரு சிறு கிராமத்தில் வேலம்மை என்ற ஒரு அம்மையார் இருந்தாள். அவள் கணவனை பிரிந்து கைக்குழந்தையுடன் வாழ வழியின்றி வரிந்து கொண்டிருக்கிற நேரத்தில் குடிசை பற்றி எரியும் செய்தி கேட்டு, குகநாதா, என் குழந்தையை காப்பாற்று காப்பாற்று என்று கதறினாள், பதறினாள். பக்தையின் குரல் கேட்ட சுவாமிநாதன் தீயணைக்கும் படைக்கு செய்தியை அறிவித்து வரவழைத்து குழந்தையை காப்பாற்றி குடும்ப தலைவனும் அல்லவா காப்பாற்றி சேர்த்தான். அத்தகைய ஆறுமுக பெருமான் அன்புக்கு அடிமை ஆதலினாலே அவனுடைய பெருமையை ஆயிரம் நா படைத்த ஆதிசேஷனாலும் சொல்ல முடியாது என்றால் ஒரு நா படைத்த அடியேனால் எவ்வாறு சொல்ல முடியும்? பக்தகோடிகளே, அடுத்து பழனிமலை மீது குடிகொண்டிருக்கும் பால தண்டாயுதபாணி நிகழ்த்திய ஒரு அற்புதத்தை இப்பொழுது சொல்லுகின்றேன். திண்டுக்கல்லில் கதிர்வேல் என்ற ஒரு அன்பர் வாழ்ந்து வந்தார். அவர் சிறந்த வியாபாரி, பெரிய தனவந்தர். அவர் ஒரு நாள் பழனி ஆண்டவனுடைய சந்நிதியில், அன்பர்களே, பெரியோர்களே, எது நடந்தாலும் எல்லாம் அவன் செயல்தான் என்று கதிர்வேலை போல் யாரொருவர் உண்மையாக உறுதியாக மனப்பூர்வமாக நம்புகின்றார்களோ அவர்களுக்கு எம்பெருமான் சாட்சியாக மட்டுமல்ல, வேலைக்காரனாக, காவல்காரனாக, தோழனாக, தொண்டனாக என்றுமே நின்று துணை புரிவான் பழனியப்பன். ஆனால் அதே நேரத்தில் வடிவேலை போல் அவன் நாமத்தை சொல்லி ஏமாற்றுகிற எத்தனை எம்பெருமான் என்னாலும் என்றுமே தண்டிக்காமல் விடமாட்டான் பாலதண்டாயுதபாணி. அன்பர்களே, தாய்மார்களே, அடுத்து இப்பொழுது திருச்செந்தூரில் வாழும் செந்திலாண்டவன் நிகழ்ச்சிய ஒரு அற்புத நிகழ்ச்சியை சொல்லப் போகின்றேன். திருநெல்வேலியில் ஆறுமுகம் என்ற ஒரு அன்பர் இருந்தார். அவர் ஒரு நாள், பெரியோர்களே, வள்ளியம்மையை திருடன் துரத்திய பொழுது விளக்கணிந்து எப்படி? மின்சார கோளாறா? இல்லை. பின் எப்படி? கூறும் அடியார்கள் வினை தீர்ப்பதற்கென்றே ஆறு முகங்களில் ஒரு முகத்தை கொண்டு யார் எந்த நேரத்திலே கூப்பிடுவார்களோ அந்த அபயக்குரல் எங்கிருந்து வருமோ அவளை காக்க வேண்டுமே என்று கடற்கரையோரம் காவல் இருக்கும் செந்திலாதிபன் காதுகளிலே அந்த வள்ளியம்மையின் அபயக்குரல் விழுந்தது. விளக்கை அணைத்தான், பக்தையை காப்பாற்றினான்.
அக்கிரமங்களை புரிந்து வந்த அசுரர்களை அழித்து அமரர்களை காப்பாற்றிய இடமல்லவா அந்த செந்திலம்பதி. தஞ்சம் என்று தன்னையே நம்பி வந்த அடியார்களை திருடனிலிருந்து மட்டுமல்ல காலனிடமிருந்தும் காப்பாற்றுவான் செந்தில் கந்த பெருமான். அன்பர்களே, மதுரைக்கு அருகில் அமைந்துள்ள திருப்பரங்குன்றத்தில் மேவும் தெய்வ யானை மணவாள நிகழ்ச்சிய ஓர் அற்புத நிகழ்ச்சியை உங்களுக்கு சொல்லப் போகின்றேன். மதுரை மாநகரில் மணி என்ற ஒரு வாலிபன் இருந்தான். அவனுக்கு குமரேசன் என்ற ஒரு நண்பன். ஒரு நாள் மணி குமரேசனை சந்தித்தான். அன்பர்களே, அடுத்தபடியாக சகலமும் நீயே என்று நம்பியிருக்கும் பக்தர்களுக்கு எந்தவித அபாயம் ஏற்பட்டாலும் எப்படியோ எந்த உருவிலோ வந்து ஆபத்திலிருந்து காப்பாற்றுவான் தணிகைமலை ஆண்டவன் என்பதை விளக்கும் ஒரு நிகழ்ச்சியை இப்பொழுது சொல்லப் போகின்றேன். திருத்தணி மலைக்கு பின்புறம் உள்ள ஒரு கிராமத்தில் சுப்பிரமணியன் தேவானை என்ற இருவரும் ஒருவரை ஒருவர் உள்ளபூர்வமாக விரும்பினார்கள். எம்பெருமான் திருவருளாலே இனிதே திருமணம் நிறைவேறியது. முதல் நாள் இரவு மயிலுரிலிருந்து மங்கையின் மானம் காத்தது யார்? மால்மருகன், திருத்தணி வேல்முருகன். அன்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இதுவரைக்கும் ஆறுமுகப் பெருமான் செய்த நிகழ்த்திய ஆறு சம்பவங்களை கண்டீர்கள். அவன் நிகழ்த்திய அருள் சம்பவங்கள் இன்னும் எத்தனையோ இருக்கின்றன. அவைகளையெல்லாம் காலம் வரும்போது சொல்லுவேன். பெரியோர்களே, கலியுக வரதனாகிய கந்த பெருமானை அரஹர முருகா என்று அனவரதமும் அவன் திருநாமத்தை சொல்லுங்கள். அவன் சந்நிதியிலே நில்லுங்கள். துன்பம் தொடராது, நோய் அடராது, இன்பமே என்னாலும் நிலைத்திருக்கும்.